Karthik Deepa serial April இருபத்தி நான்கு இன்னைக்கான எபிசோடுக்கான ரிவ்யூ தாங்க இந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். எபிசோடை ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஒவ்வொரு லைக்ஸும் அடுத்த வீடியோ போடுறதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவும் மோட்டிவேஷனாகவும் இருக்கும். எபிசோட் எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா பார்த்துக்கோங்க. நம்ம ஆனந்த் சொல்கிறாரு, இங்கே பாரு கார்த்தி, நீ அந்த கம்பெனியில் இனிமேல் ஒர்க் பண்ண வேணாம் அப்படின்னு. அதுக்கு கார்த்தி ரீசன் கேட்குறாரு, எதுக்காக என்னை அந்த கம்பெனியில் ஒர்க் பண்ண வேணான்னு சொல்கிற, அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு. அதுக்கு ஆனந்த் சொல்கிறாரு, இங்கே பாரு கார்த்தி, நீ அந்த கம்பெனியில் உனக்கு நிறைய பேரை கூட்டணி சேர்த்து வச்சுக்கிட்டு ஒழுங்காக வேலை பார்க்க மாட்டேங்கிற அப்படின்னு எனக்கு தோணுது அப்படின்னு. அப்போ கார்த்தி சொல்கிறாரு, அண்ணா நேற்று தான் நீ பார்த்தியல்ல, காலையிலே ரெண்டு மணி நேரம் ஸ்டாப் ஆகிட்டு ஈவினிங் ரெண்டு மணி நேரம் எக்ஸ்ட்ராவாக வேலை பார்த்தோம்ல, இதை விட உனக்கு என்னென்ன ப்ரூஃப் பண்ணணும் அப்படின்னு. அப்போ ஆனந்த் சொல்கிறாரு, இல்லை அங்கே உள்ளவங்க எல்லாருமே உனக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க, நீ வந்து கூட்டணி சேர்த்துக்கிட்டு பிரச்சனை பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதனால இனிமே நீ அந்த கம்பெனிக்கு போக வேணாம் அப்படின்னு. அதுக்கு அபிராமி சொல்கிறாங்க, இங்கே பாரு ஆனந்த், ஆரம்பத்தில் நீ என்ன சொன்ன, கார்த்தி ஸ்பின்னிங் மில்ல வேலை பார்க்கணும் அப்படின்னு சொன்ன, கார்த்தியும் அதே ஸ்பின்னிங் மில்ல வேலை பார்க்க ஆரம்பித்தான், எங்கே அவன் ஜெயிச்சிருவான் அப்படின்னு தானே நீ அவனை வேற கம்பெனிக்கு மாற்ற பார்க்குற அப்படின்னு. அப்போ ஆனந்த் சொல்கிறாரு, அதெல்லாம் இல்லை, கார்த்தி அந்த கம்பெனியில் வேலை பார்க்கக்கூடாது, அப்படி கார்த்தி அதே கம்பெனியில் மறுபடியும் வேலைக்கு போனால் தோத்துட்டேன்னு ஒத்துக்க சொல்லு அப்படின்னு. இதை கேட்டுட்டு அபிராமி சொல்கிறாங்க, ஆனந்த் நீ பண்ணுறது அராஜகம், நீ சொன்ன மாதிரி கார்த்தி ஸ்பின்னிங் மில்ல வேலைக்கு போகிறான், ஆனால் அங்கேயும் நீ போகக்கூடாதுன்னு சொல்கிற, இதை விட உனக்கு என்ன வேணும் அப்படின்னு. அப்போ ஆனந்த் சொல்கிறாரு, இல்லைம்மா கார்த்தியை வேற கம்பெனிக்கு நான் மாற்ற போகிறேன், வேற கம்பெனிக்கு கார்த்தியை மாற்றுறதுக்கு எனக்கு முழு உரிமையும் இருக்குது, ஏன்னா இப்போ கார்த்தி ஆஃப்டர் ஆல் ஒரு தொழிலாளி, அதனால அவனை வேற கம்பெனிக்கு நான் மாற்றலாம், ஒரு வேளை கம்பெனியில் மாற்ற முடியாது அப்படின்னு சொன்னான்னா இப்போவே சவாலில் தோத்துக்கிட்டேன்னு ஒத்துக்க சொல்லு அப்படின்னு. இதை கேட்டுட்டு கார்த்தி சொல்கிறாரு, உனக்கு என்ன, நான் வேற கம்பெனியில் ஒர்க் பண்ணணும் அவ்வளோதானே, எந்த கம்பெனின்னு சொல்லு, நான் போய் ஒர்க் பண்ணுறேன் அப்படின்னு. அப்போ ஆனந்த் சொல்கிறாரு, இங்கே பாரு, இது வரைக்கும் நம்ம அந்த கம்பெனிக்கு யாருமே போனது கிடையாது அப்படின்னு. அப்போ அபிராமி சொல்கிறாங்க, ஆனந்த் யாருமே அந்த கம்பெனிக்கு போகலைன்னா எதுக்கு கார்த்தி அங்கே அனுப்புற அப்படின்னு. அப்போ அபிராமி சொல்கிறாரு. அதை கேட்டுட்டு ஆனந்த் சொல்கிறாரு, அந்த கம்பெனியில தான் கார்த்தியை யாருக்குமே தெரியாது, அப்போ தான் கார்த்தி வந்து ஒரு எம்ப்ளாயியாக வேலை பார்ப்பான், ஒரு முதலாளி மாதிரி இருக்க மாட்டான் அப்படின்னு. அப்போ கார்த்தி கேட்குறாரு, என்ன கம்பெனின்னு சொல்லு, நான் இப்போவே கிளம்புறேன் அப்படின்னு. அப்போ கா ஆனந்த் ஒரு கம்பெனியை சொல்கிறாரு. அதை கேட்டுட்டு அபிராமி சொல்கிறாங்க, ஆனந்த் அது ரொம்ப கஷ்டமான கம்பெனி, அந்த கம்பெனிக்கு எதுக்கு நீ கார்த்தியை அனுப்புற அப்படின்னு. அப்போ ஆனந்த் சொல்கிறாரு, அப்போதான் கார்த்தி வேர்வை சிந்தி வேலை பார்ப்பான், இந்த கம்பெனியில் அவன் ஈஸியாக வேலை பார்க்குறான் அப்படின்னு. அப்போ அபிராமி சொல்கிறாங்க, உனக்கு வெக்கமா இல்லையா, எங்கே கார்த்தி ஜெயிச்சிருவான் அப்படிங்கிறதுனால தானே அவனை கம்பெனி மாற்றிக்கிட்டே இருக்க அப்படின்னு. அப்போ ஆனந்த் சொல்கிறாரு, இதுதான் கடைசி கம்பெனி, இதுக்கப்புறம் எந்த கம்பெனிக்கும் நான் மாற்ற மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. அபிராமியும் சரி அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா நம்ம கார்த்தி ஒர்க்குக்கு கிளம்புறாரு.
ஆனந்தும் அருணும் காரில் போயிட்டு இருக்கும் பொழுது ஆனந்த் சொல்கிறாரு, கார்த்தியை எந்த கம்பெனிக்கு அனுப்புகிறோமோ அந்த கம்பெனிக்கு தான் நம்ம போக போகிறோம் அப்படின்னு. அப்போ அருண் கேட்குறாரு, ஏன்னா எதுக்கு அந்த கம்பெனிக்கு அப்படின்னு. அப்போ ஆனந்த் சொல்கிறாரு, கார்த்தி ஒழுங்காக வேலை பார்க்குறானா இல்லையான்னு நான் அந்த கம்பெனிக்கு போகிறேன் அப்படின்னு.
நான் நோட் பண்ணணும்ல, அதனால தான்
இது கேட்டுட்டு அருணும் சரி அப்படின்னு சொல்கிறாரு. ரெண்டு பேருமே சேர்ந்து அந்த கம்பெனிக்கு போகிறாங்க. காரை கொண்டு போய் நிப்பாட்டினத்தோட அங்கே அருண் சொல்கிறாரு, இந்த கம்பெனிக்கு வந்து எவ்வளோ நாள் ஆகிட்டு அண்ணா அப்படின்னு. அப்பா ஆனந்த் சொல்கிறாரு, ஆமாம் அம்மாவும் அப்பாவும் கம்பெனிக்காக உழைச்சாங்கல்ல, அப்போ அவங்க வந்துட்டு போனது, அதுக்கப்புறம் இந்த கம்பெனிக்கு நம்ம வரவே இல்லை அப்படின்னு. அந்த நேரமாக அங்கே தொழிலாளிங்க கையில் மாலையோட வராங்க. அப்போ ஆனந்த் சொல்கிறாரு, இந்த கம்பெனிக்கு வந்து ரொம்ப நாள் ஆயிட்டுல, இப்போ புதுசாக வரேன் அப்படின்னு என்னைய வரவேற்கிறதுக்காக மாலையை கொண்டுக்கிட்டு வராங்க அப்படின்னு. இதை கேட்டுட்டு அருணும் ஆமாண்ணா அப்படிங்கிறாங்க. இன்னொரு பக்கம் அந்த தொழிலாளிங்க மாலையை ஆனந்துக்கு போடாமல் ஆனந்து கிராஸ் பண்ணி நேராக கேட்டுக்கிட்ட போகிறாங்க. கேட்லேருந்து நம்ம கார்த்தி செம்ம கெத்தாக வராரு. கார்த்தியை பார்த்துட்டு ஆனந்த் ஷாக் ஆகுறாரு. எல்லாருமே ஓடி போய் கார்த்திக்காக பட்டாசு வெடிச்சு கார்த்தியோட கழுத்துல மாலை போட்டு வரவேற்கிறாங்க. இதை பார்த்துட்டு ஆனந்த் ஷாக் ஆகுறாரு. அப்ப அருண் சொல்றாரு, என்னன்னா மறுபடியும் உனக்கு பல்பு கிடைச்சிருச்சா அப்படின்னு. அப்ப ஆனந்த் சொல்றாரு, அருண் நீ எனக்கு சப்போர்ட்டா இல்ல கார்த்திக்கு சப்போர்ட்டா அப்படின்னு. அப்ப அருண் சொல்றாரு, இங்க பாருண்ணா, நான் எப்பவுமே என் தம்பிக்கு தான் சப்போர்ட்டு, ஏன்னா நீ பண்றது சரி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அருண் சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து நான் வீட்டுக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. அப்ப ஆனந்தும், என்னமா பண்ணு, உனக்கு கார்த்தி மட்டும்தான் முக்கியம், உனக்கு சொத்து ஒண்ணு கூட கிடைக்காது பாரு அப்படின்னு சொல்ல அருண் கேட்குறாரு, சொத்து கிடைக்கலன்னாலும் பரவாயில்ல, எனக்கு கார்த்தியோட சப்போர்ட் கிடைச்சா மட்டும் போதும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து போறாரு. அப்ப கார்த்தி மாலையும் கழுத்துமா வரதை பார்த்துட்டு ஆனந்த் டென்ஷன் ஆகுறாரு. அப்ப அந்த தொழிலாளிங்க நேரா ஆனந்தை பார்த்து, சார் நீங்க யாரு, இங்க எதுக்காக வந்திருக்கீங்க, உங்களுக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்க அப்ப ஆனந்த் கேட்குறாரு, நான் தான் இந்த கம்பெனியோட முதலாளி அப்படின்னு. அப்ப அவங்க கார்த்தியை பார்த்து, சார் நீங்க தானே இந்த கம்பெனியோட முதலாளி, இவர் யாரு சார் புதுசா வந்திருக்காரு அப்படின்னு. அப்ப கார்த்தி சொல்றாரு, இவர் தான் என்னுடைய அண்ணன் அப்படின்னு. அப்ப அவங்க சொல்றாங்க, இது வரைக்கும் இவர் இங்க பார்த்ததே கிடையாதே அப்படின்னு. அப்ப கார்த்தி சொல்றாரு, இல்ல இந்த கம்பெனியை பார்க்கறதுக்காக வந்திருக்காரு அப்படின்னு. அப்ப தொழிலாளிங்க சொல்றாங்க, சார் நீங்க இந்த கம்பெனிக்கு வந்ததுக்கு நாங்க எல்லாருமே கொடுத்து வச்சிருக்கணும் கார்த்திக் சார், இவர் யாரு சார், நீங்க எங்களுக்காக எவ்வளவு விஷயத்த பண்ணிருக்கீங்க, உங்களை தான் நாங்க ஞாபகம் வச்சுக்க முடியும் அப்படின்னு சொல்லி ஆனந்த் முன்னாடியே ஆனந்த செமையா வந்து இன்சல்ட் பண்றாங்க. ஆனந்த் செமையா டென்ஷன் ஆகுறாரு. அப்ப ஆனந்த் சொல்றாரு, கார்த்தி எவ்வளவு காசு கொடுத்த இவங்க எல்லாருக்கும் அப்படின்னு. அப்ப தொழிலாளிங்க சொல்றாங்க, என்ன காசு கொடுத்தாரா, இங்க பாருங்க ஆனந்த் சார், நீங்க முதலாளியா இருக்கலாம், ஆனா எங்க முதலாளி கார்த்திக் சார் ஏதாவது சொன்னீங்கன்னா சண்டே ஆகிரும் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. கார்த்தியை அந்த இடத்துல இருந்து கூட்டிக்கிட்டு நேரா கேபின்குள்ள போறாங்க. அங்க போயிட்டு கார்த்தியை உட்கார வைக்கிறாங்க. கார்த்தி சொல்றாரு, இங்க பாருங்க, நீங்க நினைக்கிற மாதிரி நான் இங்க முதலாளியாக வரல, தொழிலாளியாக வந்திருக்கேன் அப்படின்னு. அதுக்கு அவங்க சொல்கிறாங்க, இதை எப்போவோ ஸ்பின்னிங் மில்லேருந்து எங்களுக்கு சொல்லிட்டாங்க சார், நீங்கள் கவலைப்படாதீங்க, உங்களை நாங்கள் எந்த வேலையும் பார்க்க விட மாட்டோம், நீங்கள் சவாலில் ஜெயிச்சா மட்டும் போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வீட்டை காமிக்கிறாங்க. ரியா நேராக ஆனந்துக்கு கால் பண்ணி, ஆனந்த் நம்ம சொன்ன மாதிரி நடந்துச்சா அப்படின்னு கேட்க, அப்போ ஆனந்த் சொல்கிறாரு, ரியா நீ சொன்ன மாதிரி நடக்கவே இல்லை, இந்த கார்த்திக்கே நிறைய ஆதரவு இருக்கு, கார்த்தி ஜெயிச்சிருவான் போல அப்படின்னு. அப்போ ரியா சொல்கிறாங்க, இங்கே பாருங்க ஆனந்த், அந்த கம்பெனியில் கண்டிப்பாக கார்த்தியை வெறுக்கிற ஆள் ஒருத்தவங்க இருப்பாங்க, அவங்கள ஃபஸ்ட்டு பிடிங்க, ஈஸியாக அந்த கார்த்தியை தோற்கடிச்சிடலாம் அப்படின்னு. அதுக்கப்புறம் பின்னாடியிலேருந்து ஐஸ்வர்யா கூப்பிடுறாங்க ரியாவை, ரியா என்னாச்சு அப்படின்னு. அப்போ ரியா ஃபோனை கட் பண்ணிட்டு ஐஸ்வர்யா கிட்ட, நம்ம எதிர்பார்த்த மாதிரி நடக்கலை, அங்கே கார் அங்கே கார்த்திக்கே நிறையவே சப்போர்ட் இருக்கு, கார்த்தி ரொம்ப ஹாப்பியாக இருக்கான் அப்படின்னு. அப்போ ஐஸ்வர்யா சொல்கிறாங்க, விடக்கூடாது, நானும் கார்த்தியை எதுவும் பண்ணக்கூடாதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், நம்ம ரவுடிகளை அனுப்புனா மட்டும்தான் கார்த்தி அடங்குவான் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்க்குறாங்க. பார்த்தா அருண் வந்து நிற்கிறாரு. அருணை பார்த்ததோட ஐஸ்வர்யா ஷாக் ஆகுறாங்க. அப்போ அருண் நேராக ஐஸ்வர்யா பக்கத்தில் வந்துட்டு ஐஸ்வர்யாவை ஓங்கி அரைஞ்சி, நீ தான் இந்த வீட்டில் நடக்கிற பிரச்சனை எல்லாத்துக்குமே காரணமா, இந்த ரியா கூட சேர்ந்துக்கிட்டு நீ கார்த்தியை எதிர்க்க ஆரம்பிச்சிட்டியல்ல, உனக்கும் இந்த பணம் தானே முக்கியம், கார்த்தி உனக்கு அப்படி என்ன பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யாவை அவங்க அம்மா கிட்ட இழுத்துட்டு போகிறாங்க. ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக எபிசோடை கொண்டு போகிறாங்க.